பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருக்காவளம்பாடி. மூலவர் கோபாலகிருஷ்ணன் ருக்மணி சத்யபாமாவுடன் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் மடவரல் மங்கை செங்கமல நாச்சியார். தீர்த்தம் தடமலர் பொய்கை. விமானம் ஸ்வயம்பு விமானம். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
காவலந்துலகமொத்தும் களமலர் பொய்கவுக்கு நாவலனவென்னங்கேத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய் மாவளம் பெருகி மண்ணு மறையவர் வாழும் நான்கை காவளம்பாடி மேய கண்ணனே கழகண்ணீய.
திருக்காழிச்சீராம விண்ணகரம். மூலவர் திருவிக்கிரமன் தாடாளன் உலகளந்த திருவுருவம் நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் திருவிக்கிரம நாராயணன். தாயார் மூலவர் லோகநாயகி. உற்சவர் மட்டவிழ் குழலி. தீர்த்தம் சங்க புஷ்கரணி சக்கர தீர்த்தம். விமானம் புஷ்கலாவர்த்த விமானம். பெருமாள் இடது காலை தூக்கி விண்ணை அளக்கிறார். இவ்வூரில் திருமங்கையாழ்வார் திருஞான சம்பந்தரை வாதில் வென்று அவருடைய வெற்றி வேலை பரிசு பெற்றதுடன் கடியுண்ட நெடுவாளை என்ற ஓர் அழகிய பாடலாலும் புகழ் பெற்றார். நாலு கவி பெருமாள் என்ற விருதையும் பெற்றார். பிரம்மாவுக்கு தன் ஆயுளை பற்றி கர்வம் ஏற்பட்ட பொழுது ரோமச முனிவர் உன் ஆயுசும் என் ஒரு ரோமமும் சமம் என்று சொல்லி அவர் கர்வத்தை அடக்கின ஸ்தலம். மணவாள மாமுனிகள் திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
ஒரு குரலாய் இருநிலம் மூவடி மண் வேண்டி உலகனைத்தும் இரடியால் ஒடுக்கி ஒன்னம் தருகவனா மாவலியச் சிறையில் வைத்த தாடாளந்தாளனவீர் தக்க கீர்த்தி அருமறை எந்திரல் நான்கும் வேள்வி அந்தும் அங்கங்களவையாறும் இசைகளேழும் தெருவில் மலிவிழா வளமும் சிறக்கும் காழிச்சீராம விண்ணகர சேர்மினீர.
Thiruarimeya Vinnagaram. மூலவர் குடமாடு கூத்தன் தைலக்காப்பு திருமேனி வீற்றிருந்த திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் சதுர்புஜங்களுடன் கோபாலன். தாயார் அமிர்த கடவல்லி. தீர்த்தம் கோடி தீர்த்தம் அமிர்த தீர்த்தம். விமானம் உச்ச சிருங்க விமானம். தை மாதம் அமாவாசைக்கு மறுநாள் கருட சேவை மிக விசேஷம். திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
திருமடந்த மண்மடந்த இருபாலந்திகள தீவினகள் போயகராடியவர்கட்கென்னு அருள் நடந்து இவ்வேழுலகத்தவர் பணியா வானோர் அமர்ந்தேத்த இருந்த இடம் பெரும்புகழ் வேதியர் வாழ் தருமிடங்கள் மலர்கள் மிகு கைதகள் செங்கழு நீர் தாமரகள் தடங்கள் தோறும் இடங்கதொறும் திகழா அருவிடங்கள் பொழில் தழுவி எழில் திகழு நான்கூர் அரிமேய விண்ணகரம் வணங்கு மடநெஞ்ச.